நவக்கிரகம்ங்கிறதே என்ன அப்படின்னா ஒன்பது கிரகம்தான். ஆனால் அதில் அஞ்சு கிரகம்தான் பஞ்சபூதம். அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த நவதானியம் இருக்குது. நவக்கிரக தோஷம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கஷ்டங்கள் நீங்கி கடன் இல்லாத, நோய் இல்லாத, எதிரி இல்லாத ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ பேர் நவக்கிரக வழிபாடு சொல்கிறாங்க, நீங்கள் நவக்கிரகத்தை பற்றி எதுவும் வழிபாடை பற்றி சொல்லலை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நவக்கிரகம்ங்கிறதே என்ன அப்படின்னா ஒன்பது கிரகம்தான். ஆனால் அதில் அஞ்சு கிரகம்தான் பஞ்சபூதம், மற்றவங்களாம் சப்போர்ட் தான். இப்போ உதாரணமாக நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற சூரியன் சந்திரன் வந்து அதே மாதிரி ராகு கேதுங்கிறது நிழல் கிரகம், ஒளி கிரகம் வந்து சூரியனும் சந்திரனும். இந்த நான்கு பேரை தவிர மற்றவங்க அஞ்சு பேர் தான் பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களில் செவ்வாய் வந்து அக்கினி, நீர் வந்து சுக்கிரன், நிலம் வந்து புதன், நெருப்பு வந்து செவ்வாய், அதே போல் மண் வந்து பு புதன், குரு வந்து வாயு, சனி வந்து ஆகாயம். இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் இந்த நவக்கிரகங்கள் வந்து நமக்கு வந்து பயன்படுது. அதே சூரியன் வந்து செவ்வாயோட சேர்ந்துக்கிறார் அக்னியா, அதே சந்திரன் வந்து சுக்கிரனோட சேர்ந்துக்குவார், ராகு வந்து சனியோட சேர்ந்துக்கிறார், கேது வந்து செவ்வாயோட சேர்ந்துக்குவார். இதுதான் வந்து இந்த நவக்கிரகங்களுடைய சக்தி. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த நவதானியம் இருக்குது. இதுவே வந்து சூரியனாக இருந்தால் கோதுமை, சந்திரனாக இருந்தால் அரிசி நெல், அதே செவ்வாயாக இருந்தால் துவரை, புதனாக இருந்தால் பாசிப்பருப்பு, குருவாக இருந்தால் கொண்டைக்கடலை, சுக்கிரனாக இருந்தால் அவரைப்பயிறு அல்லது மொச்சைப்பயிறு, சனியாக இருந்தால் எள், ராகுவாக இருந்தால் உளுந்து, கேதுவாக இருந்தால் கொள்ளு. இந்த நவக்கிரகங்களுக்கு உரிய தானியத்தின் மேலே விளக்கேற்றினோம்னா, நான் இப்போ நல்லெண்ணெய்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. இப்போ நவக்கிரக தோஷம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு ஹோமம் பண்ணுற பலன் வந்து அந்த ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய அந்த நவதானியத்தை நாம் வீட்டில் பெரும்பாலும் வந்து நவக்கிரக சாந்தி பூஜைகளை வந்து வீட்டில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆலயத்தில் தான் செய்யணும். ஒரு முற்றத்தில், அந்த ஆலயத்தில் ஒரு முற்றத்தில் ஒரு இடத்துல வந்து இந்த பயிர்கள் மேலேயே ஒவ்வொரு விளக்கையும் நம்ம மண் சிட்டி, கார்த்திகை சிட்டின்னு சொல்லக்கூடியதில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அல்லது அவங்கவுங்க ஒவ்வொருத்தருக்குரிய அந்த எண்ணெய்கள் இருக்குது, அந்த எண்ணெய்களை கூட நம்ம ஊற்றலாம். பொதுவாக நெய்யை ஊற்றுறீங்கன்னா இந்த நெய்யா நெய் என்னென்னா பசுக்கிட்டேருந்து பாலுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த வெண்ணெயிலேருந்து வந்தது தான் நெய். இந்த ஒன்பது நவக்கிரகங்களுக்கும் ஒன்பது விதமான பயிருக்கு மேலே ஒரு மண் சட்டியில் அந்த நெய்யை ஊற்றி நீங்கள் வந்து ஒன்பது முறை அந்த அந்த பயிரை சுற்றி விளக்கை சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எப்பயுமே சூரியனிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். சூரியன்னா நடுவில் இருப்பார். சூரியனுக்கு வந்து கோதுமைக்கு மேலே விளக்கேற்றுங்க. இந்த பயிறு மேலே விளக்கேற்றும் போது அந்த கிரகங்களுடைய அந்த ஈர்ப்பு சக்தி அந்த அந்த பயிர் மூலமாக அந்த இடத்துக்கு வரும். எப்படின்னா சந்திரன் தான் வந்து ரிஃப்ளெக்ட் கிரகம். வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா நவக்கிரகங்களுடைய எனர்ஜியை பூரா பூமிக்கு வந்து சந்திரன் தான் நமக்கு ரிப்பீட் பண்ணுது. அப்போ இந்த நவக்கிரகங்களுக்கு வந்து நாம் வந்து விளக்கு போடும்போது அந்த பயிர் மேலே நம்ம ஏற்றுற விளக்கு வந்து சந்திரன் மூலமாக அந்த எனர்ஜி நமக்கு அந்த ஒன்பது விளக்கு மேலேயும் பட்டு நம்முடைய நவக்கிரக தோஷங்கள் நீங்குது. இதை வந்து பெரும்பாலும் நான் சொல்லக்கூடிய நாட்களில் செய்யுங்க. சனிக்கிழமை ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். ஒவ்வொருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த ஜென்ம நட்சத்திரம் உங்கள் பிறந்த நாள். பிறந்த நாளுங்கிறது ஒரு நாளாக இருக்கும், நீங்கள் நட்சத்திரங்கிறது ஒரு நாளாக இருக்கும். இந்த மாதிரி நாட்களில் இந்த நவக்கிரக பரிகாரங்கள் இந்த பயிரை வச்சு விளக்கேற்றுனீங்கன்னா நவக்கிரக தோஷங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி கடன் இல்லாத, நோய் இல்லாத, எதிரி இல்லாத, நம்ம என்ன வேண்டிக்கிட்டோமோ அத்தனை சம்பத்துகளும் நமக்கு கிடச்சி வளமாக வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.